எப்படியோ ரெண்டு பேரும் என்ன முடிச்சு கட்டிடுவீங்க நான் எங்கயாவது போய் தொலைல டேய் முன்னே சொல்றதே என்னைமுக்குன்னு சொல்றேன் என்னடாடா பிரச்சனை உங்களுக்கு அம்மாவாவாவது புரிஞ்சுக்கணும் அவளாவது புரிஞ்சுக்கணும் இப்படி ரெண்டு பேரும் எதிரும் புதிருந்தா நான் என்னதாக்கா பண்ணிட்டு எல்லா அம்மாவும் அப்படித்தான் இருப்பாங்க ஒரு சம்சாரத்தை நீதான் கண்டிச்சு வைக்கணும் என்னக்கா நீயும் புரிஞ்சுக்காம பேசுற இதுல புரிஞ்சுக்கறதுக்கு என்னடா இருக்கு கஷ்டப்பட்டு நாம அதுக்குன்னு அம்மா சொல்றதெல்லாம் சரின்னு ஏத்துக்க முடியுமா அப்போ அப்பண்டாடி பேசுறதெல்லாம் சரின்னு சொல்றியா உங்ககிட்ட சொன்னாலாவது இதுக்கு தீர்வு கிடைக்கன்னு நினைச்சேன் ஆனா நீ என்னடானா எரியுற வழக்கு எண்ணெய் ஊத்துவாங்கதான் கேள்விப்பட்டிருக்க ஆனா நீ பெட்ரோல் ஊத்தி பெருசா கொளுத்தி விட்டுருக்கியா இருக்குது வெய் போனேன் ஏங்கம்மா இங்க வந்து பொக்குளுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க என்ன பண்றதாங்க ஒரு பொட்டினா கட்டி வச்சுருக்கமில்ல வந்ததுல இருந்து உட ரெண்டா போச்சு ஆமா ஆமா காலையிலயே தம்பி கூட போன் பண்ணி இருந்தா போன்லயே ரெண்டு வாரம் வாங்கினேன் அவன் என்னமா மொண்டாட்டி தலையில தூக்கி வச்சே பேசிட்டு இருக்கான் ஆமாமா அவ சொக்கு பிடி இருக்குது அவன் சொல்றதுக்குலாம் மண்டை மண்டை அடிக்கிட்டே இருக்கிறேன் நம்ம சொல்றோம் காயம் காலையில்தங்க கல்லு தட்டிட்டுது அந்த கட்டிட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க என்ன பண்றதாங்க அப்பா கட்டுன்னு வீடு சுத்தமா இருக்கட்டுன்னு பண்ணினேன் இனிமே நீ எல்லாம் செய்யாதம்மா கொழுப்படுத்தவர் அவ தலையிலயே வேலையெல்லாம் கட்டு அவளுக்கு ஒரு முடிவு சீக்கிரமா கட்டி இருந்தாங்க ஹம் அது சரி மாமிய கயிறி பொழுங்க இருக்கிறாளா ஹம் அதெல்லாம் இருக்காங்க நான் எந்திரினா எந்திரிப்பாங்க உட்காருனா உட்காருவாங்க நீ சொன்ன மாதிரிதா தட்டி உட்கார வச்சுட்டுல ஏன் புள்ளியாச்சே அதுல சரியா செஞ்சிருப்பேன் ஏமா ஏன் மாமியார தட்டி வைக்க சொல்லி என்கிட்ட நீ சொன்னையே அந்த ஐடியாவதா ஊ மருமகிட்ட சொல்லிட்டு நான் இங்க வந்தேன் ஏமா நான் வரும்போது என்ன தங்கோன்னு சொன்னீங்களே அதே மாதிரி உங்க மருமகளையும் தங்கம் அது என்னம்மா எல்லா வீட்லயும் மகளுக்குன்னு பாக்கும்போது மாமியார் கொடுமைக்காரி ஆயிடுறா அதே உங்களுக்குன்னு பாக்கும்போது மருமகள் கொடுமைக்காரி ஆயிடுறா இது என்னம்மா லாஜிக்கு நீங்க சொன்ன மாதிரி நான் எங்க மாமியார் கிட்ட நடந்திருந்தேன்னா இன்னைக்கு என் குடும்ப ரெண்டா போயிருக்கும் ஆனா நான் அப்படி நடக்கல உங்ககிட்ட எப்படி பாசத்தை காட்டுறனும் அதே மாதிரிதான் என் மாமியார் கிட்டயும் நான் பாசத்தை காட்டுறேன் அவங்க உங்களை விட என்னை நல்லா பாத்துக்கிறாங்க மக மாதிரி மக மாதிரி என்ன அவங்களுக்கு மகளேதான்